Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா B.Ed first செமஸ்டரில் pedagogy maths பார்க்க போகிறோம். மேக்ஸ் சப்ஜெக்டில் நான் எழுதின கொஷின் பேப்பர் இதுதான். 2022 எழுதின கொஷின் பேப்பரு. இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க்ஸ்னால் கொஷின் பேப்பரை தான் நான் எழுதின கொஷின் பேப்பரு. இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் சியில் வந்து 10 மார்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து யூனிட்டோட கொஷின் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபஸ்ட்டு யூனிட்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தேர்ட் யூனிட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த்து செகண்ட் மாற்றி மாற்றி கூட நம்ம கொஷின் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆகிக்கணும். ஃபஸ்ட் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட புளூமின் பயிற்றுப்பு நோக்கங்களின் வகைப்பாடுகள் பற்றி விளக்குக. இந்த திருத்தப்பட்ட ப்ளூமின் கொஷின் வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின், ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். இது கம்பல்சரி வந்து வந்துடும். ஒருவேளை வரலை அப்படின்னாலும் இந்த கொஷினுக்கான ஆப்ஷனை போட்டு நம்பர் போட்டு நீங்களே எழுதுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு கொஷின் எனக்கு தெரியலன்னா நான் இந்த மாதிரி தான் எழுதியிருக்கேன். இந்த கொஷின் வந்து இப்போ பார்க்கலாம். ப்ளூமின் திருத்தப்பட்ட கோட்பாடு 1990இல் ப்ளூமின் முன்னாள் மாணவர் லேரிஸ் அண்டர்சன் ப்ளூமின் கோட்பாடுகளில் சில திருத்தங்கள் செய்து திருத்தப்பட்ட ப்ளூமின் கோட்பாடுகளை வெளியிட்டார். இப்போ திருத்தப்பட்ட கோட்பாட்டை வெளியிட்டவர் யாருன்னு சொல்லிட்டு 1 மார்க்கில் கேட்பாங்க. அந்த இயர் கூட கேட்பாங்க. நான் எழுதின கொஷின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க ப்ளூமின் வகைப்பாடு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு, இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இயர்ஸ் இருக்கிற கொஷின்லாம் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 மார்க்கும் ஒரு மார்க்கு கிடைச்சிரும். இப்போ என்ன செஞ்சுருக்காருன்னா அவர் ஆல்ரெடி வரையறுச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கான டயக்ராம் தான் இது. இது வந்து ப்ளூமின் கோட்பாட்டு. இது வந்து திருத்தப்பட்ட ப்ளூமின் கோட்பாடு. ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருந்துச்சுன்னா மதிப்பீடு, தொகுத்தறிதல், பகுத்தறிதல், பயன்பாடு, புரிந்து கொள்ளுதல், அறிவாற்றல். இது எப்படி மாற்றிருக்காங்கன்னா மதிப்பீடுங்கிறத வந்து செகண்டாகவும் தொகுத்தல்ங்கிறத ஃபஸ்ட்டாகவும் மாற்றினாங்க. அது நேமை எப்படி சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னா தொகுத்தல் என்னவா மாற்றிருக்காங்கன்னா புதியன படைக்கின்றனர், அதாவது புதுசாக விஷயத்த வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மதிப்பிடுதல்னா அடுத்து வந்து மதிப்பிடுகிறது அப்படின்னு மாற்றிருக்காங்க. பகுத்தல்ங்கிறது எப்படி மாற்றிருக்காங்கன்னா பகுத்து ஆராய்கின்றனர், பயன்பாடு பயன்படுத்துகிறார், புரிந்து கொள்ளுதல், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அறிவாற்றலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா நினைவு கூறுதல் அப்படின்னு மாற்றிருக்காங்க. இந்த டயக்ராம் பார்த்திங்கன்னா ஒரு பேஜுக்கு போடுங்க. ஏன்னா அதுவே ஒரு பேஜ் வந்து கவர் ஆகும். டயக்ராமும் ஒரு பேஜுக்கு கவர் ஆகும். இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான இயர்ஸு நேம்ஸ்லாம் வந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கலர் ஸ்டிக்கில் இந்த மாதிரி யூஸ் பண்ணி காட்டுங்க. அது வந்து லுக்காக இருக்கும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்த உடனே அவங்களுக்கு தெரியும்.
மொதல் பார்த்த டயக்ராம் பார்த்திங்கன்னா எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு காட்டினாங்க. இப்போ வந்து அந்த கோட்பாடை வந்து முக்கோண ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து புதியன படைத்தல், செகண்டு மதிப்பிடுதல், பகுத்தாராய்தல், பயன்படுத்துதல், புரிந்து கொள்ளுதல், நினைவு கூறுதல். இந்த ஆர்டர் தான். நினைவு கூறுதல் அப்படின்னா அறிவாற்றல் பகுதியானது நினைவு கூறுகின்றன என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இது வந்து எதுக்காக அந்த ப்ளூமின் கோட்பாடுனா, இப்போ நம்ம வந்து கிளாஸ் எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக லெசன் பிளான்லாம் எழுதுவோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த ப்ளூமின் கோட்பாடு வந்து பயன்படுது. சிந்தனையில் வெளிப்பாடு அறிவாற்றலாகும். அதாவது நினைவு கூறுதல்னா என்னன்னா, நம்ம ஆல்ரெடி படித்ததை ஞாபகப்படுத்தி பார்க்கறது. அப்போ ஞாபகப்படுத்துறதுனா என்ன பண்ணுவோம், சிந்திச்சு பார்ப்போம். இது எங்கேயாவது படிச்சிருக்குமான்னு சொல்லிட்டு சிந்திச்சு பார்த்துட்டு அது வெளிப்படுது. அதுதான் அறிவாற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. செய்தியினை மீட்டறிதலை நினைவு கூறுதல் என்கிறோம். அதாவது மீட்டறிதல்னா எங்கேயாவது படித்ததை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கறது தான் மீட்டறிதல். இதுதான் வந்து நினைவு கூறுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நினைவு கூறுதலில் என்னென்ன வருதுன்னா, ஏற்கனவே படித்த தகவல்களை அடையாளம் காணுதல், அதுக்கப்புறம் பட்டியலிடுதல், விவாதித்தல், பெயர் கூறுதல், கண்டுபிடித்தல் ஆகியவற்றை குறிக்கும். அதாவது நம்ம ஆல்ரெடி படித்த தகவல்கள் பார்த்திங்கன்னா இதெல்லாம் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னென்ன படிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு பட்டியலிடலாம். அதுக்கப்புறம் அதோட நேம்ஸ் கூறலாம். அந்த டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். லாஸ்ட்டாக கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் வந்து நினைவு கூறுதலில் அடங்கும். புரிந்து கொள்ளுதல். மாணவர்கள் அறிவாற்றலை எவ்வித சந்தேகமின்றியும் புரிந்து கொள்வதாகும். அதாவது அவங்க படிக்கிற விஷயத்த எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரிந்து கொள்ளுதலில் என்ன வரும்னா, அறிவாற்றலை விளக்குதல், தெளிவாக்குதல், வகைப்படுத்துதல், தொகுத்து கூறுதல் ஆகியவை குறிப்பிடுகிறது. இப்போ ஒரு கான்செப்ட்னா அதில் என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் ஓரலாக அது நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து ஓரலாக வந்து இதுதான் பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு தொகுத்து ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்டாக வந்து முடித்து வைக்கிறது. பயன்படுத்துதல். மாணவர்கள் பெற்ற தகவல்களை புதிய சூழ்நிலையில் பயன்படுத்தி சிறந்த முறையில் நிறைவேற்றுவதாகும். லாஸ்ட்டாக நீங்கள் லெசன்லாம் நடத்தி முடிச்சிட்டிங்கன்னா அந்த லெசன் வந்து எங்கே வந்து வாழ்க்கையில் பயன்படுது அப்படிங்கிறத சொல்லணும். புதுசாக வந்து இப்போ மேக்ஸ்னால் புதுசாக வந்து சம் ஹோம்ஒர்க்கு கொடுக்குறோம் இல்லையா, அப்போ நாம் நடத்தின கான்செப்டில் இருந்து ஹோம்ஒர்க்கு கொடுக்குறோம்னா அப்போ அந்த புதுசாக வந்து அந்த இதில் வந்து பயன்படுத்துகிறாங்க. புதுசாக ஒரு சூழ்நிலையில் பயன்படுத்தி அதுக்கான ஆன்சரை வந்து கொண்டாடுறாங்க. இப்போ வேறு ஏதாவது சப்ஜெக்ட் பற்றி கற்றுக்கிட்டாலும் அது வந்து வெளியில் எங்கேயாவது பார்க்கும்போது அதுக்கான சொல்யூஷன் வந்து கொடுப்பாங்க. பகுத்தாராய்தல். கொடுக்கப்பட்ட தகவல்கள் சிறு சிறு பொருள் உணர்ந்து கூற்றுகளாக பிரித்து அவற்றுக்கிடையேயான உறவுகளை அறிந்து கொள்ளுது. இப்போ ஒரு கான்செப்ட்னா அது சின்ன சின்ன பார்ட்டாக பிரித்து வச்சுட்டு அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தெரிஞ்சுக்கிறது. மதிப்பிடுதல். ஒரு தீர்மானம் அல்லது செயலுக்கு தகுந்த தீர்ப்பு கூறும் திறமையை வெளிப்படுத்தலை குறிப்பதாகும். அதாவது இப்போ வந்து மதிப்பிடல்னாவே ஒரு விசேஷம் செஞ்சுருக்காங்கன்னா அது எந்த அளவுக்கு டேலண்டாக செஞ்சுருக்காங்க, எந்த மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்துவாங்க. தீர்ப்பு அளவு மற்றும் பண்புச்சார் பண்புகளை குறிப்பதாகும். அதாவது எந்த அளவுக்கு வந்து பெட்டராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபீட்பேக் கொடுக்கறது தான் மதிப்பிடுதல். புதியன படைத்தல். பல மூலங்களில் இருந்து பெறப்பட்ட கருத்துக்களை ஒன்றிணைத்து ஒரு புதிய கருத்தை அல்லது பொருளை உருவாக்குவது மற்றும் ஒரு பொருளை புதிய கோணத்தில் பார்ப்பது ஆகியவற்றை குறிப்பதாகும். புதியன படைத்தல்னா இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு டாபிக் பற்றி படிச்சிருக்கோம் அப்படின்னா அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணி புதுசாக ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறது. இப்போ சயின்டிஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக நிறைய பொருள்கள், நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி புதியன படைத்தல். புதியன படைத்தலோட நோக்கம் என்னன்னா உண்டாக்குதல், புதிய வடிவில் வடிவமைத்தல், திட்டமிடுதல். அதாவது ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணணுங்கிறதே திட்டமிட்டுட்டு அதுக்கான வடிவமைப்பை கொடுத்து உருவாக்குறது. அறிவு பகுதியில் சில பயனுள்ள செயல்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னென்ன செயல்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நினைவு கூறுதலில் பார்த்திங்கன்னா இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பட்டியலிடுதல். அதாவது நினைவு கூறுதலை வந்து இன்றைக்கான நியூஸ் பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட வந்து நம்ம கேட்கலாம். அளவியல் பகுதிகளில் இடம்பெறும் ஏதேனும் 10 சூத்திரங்களை எழுதுக. இப்போ கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்ணதும் நேற்று நான் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் நடத்தியிருந்தேன்னா அளவியலுங்கிற சப்ஜெக்ட் நடத்தியிருக்கிறேன், அதுலேருந்து ஒரு 10 ஃபார்முலாவை வந்து எழுதுங்க, இல்லைன்னா 10 ஃபார்முலா வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட வந்து நினைவு கூறுதல், ஞாபகப்படுத்தி பார்க்க வைக்கிறது. கற்பவரின் திறனை அளவிட புறவய வினாக்களை பயன்படுத்தல். புறவய வினாக்கள்னால் 1 மார்க் கொஷின் தான் புறவய வினாக்கள் சொல்லுவாங்க. ஆல்ரெடி நான் கிளாஸ் நடத்தின சப்ஜெக்ட்லேருந்து ஏதாவது ஒரு 2-3 கொஷினை வந்து ஸ்டூடெண்ட்டை கேட்கலாம். இதுதான் வந்து நினைவு கூறுதலில் வருது. புரிந்து கொள்ளுதல். உன்னுடைய சொந்த நடைமுறையில் இக்கதையினை மீண்டும் கூறுக, கருத்துக்களை ஒப்பிட்டு பார்த்தல். அதாவது இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு கான்செப்ட் எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட்டை எழுப்பி நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த கதையை திருப்பி சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறது. பயன்படுத்துதல். வேலை செய்யும் விதத்தை விவரிக்க ஒரு மாதிரி அமை, கணித கருத்துக்களை விளக்க ஒரு களிமண் மாதிரி அமை, சிக்கலை தீர்த்தல் அல்லது விளக்குதல். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து களிமண்லாம் யூஸ் பண்ணி சதுரம் செஞ்சுட்டு வாங்க, முக்கோணம் செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதில் ஏதாவது ப்ராஜெக்ட் மாதிரி கொடுக்கறது. புதுசாக ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு சம்மு வந்து கொடுக்குறேன்னா அந்த சம்முக்கான ஆன்சரை வந்து கண்டுபிடிச்சிட்டு வர்றது. இதெல்லாம் வந்து பயன்படுத்துறதுல வரும். பகுத்தாராய்தல். செய்திகளை சேகரித்து ஒரு வினாப்பட்டியல் தயாரிக்க, கொடுக்கப்பட்ட செய்திகளை குறித்து ஒரு வரைபடம் தயாரிக்க, சிந்திக்கும் திறன் வளர்ச்சி அடைதல். அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கான்செப்டை படிச்சுட்டு அந்த கான்செப்ட்லேருந்து என்னென்ன கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறத ஒரு வேறு பட்டியல் மாதிரி எடுறது. கொடுக்கப்பட்ட செய்திகள் குறித்து ஒரு படங்கள் தயாரித்து ஒட்டுறது. இப்போ முக்கோணம் பற்றி இருந்துச்சுன்னா முக்கோணத்தோட இமேஜை ஒட்டி அதிலேருந்து முக்கோணத்தோட பக்கங்கள் என்ன, முக்கோணத்தோட எத்தனை முனைகளால் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்முலாஸு அந்த மாதிரி கொஷின்லாம் வந்து பட்டியலிடுறது தான் பகுத்தாராய்தல். மதிப்பிடுதல், ஒரு பிரச்சனைக்கான விவாத மேடையை தயாரிக்க கருத்துக்களை பயன்படுத்தி புரிந்து கொள்ளுதல். அதாவது லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு கான்செப்டை எடுத்துகிட்டு அதோட ஸ்டூடெண்ட் வந்து ரெண்டு சைடாக பிரிச்சுட்டு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது. பட்டிமன்றம்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு அதில் வந்து மாணவர்கள் என்னென்ன கருத்துக்கள்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்துக்களை வந்து புரிஞ்சிக்கிறது. இதுதான் மதிப்பிடுதல். புதியன படைத்தல், குறிப்பிட்ட வேலை செய்ய ஒரு புதிய எந்திரங்களை உருவாக்கு, புதிய கருத்துக்களை உருவாக்கும் திறனை பெறுதல். அதாவது புதியன படைத்தல்னா நம்ம இது வரைக்கும் படித்த விஷயத்தை வச்சு ஏதாவது ஒரு இன்ஜின், அதாவது எந்திரங்களை வந்து உருவாக்கலாம். இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிப்புலாம் வருது இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி தான். ஆல்ரெடி வந்து சயின்ஸ் பற்றி ஏதாவது படித்து தெரிஞ்சதெல்லாம் அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணலாம், இது இந்த கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே வந்து நம்ம யோசித்து ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிறது தான் புதியன படைத்தல். பொருளை கண்டுபிடிக்கிற மாதிரி புதுசாக நம்ம ஒரு டெஃபினேஷனை வர வைக்கலாம், கருத்துக்கள் வந்து நமக்கு உருவாகும். இந்த திறனை குறிக்கிறது தான் புதியன படைத்தல். இதுதான் இந்த சப்ஜெக்டோட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க்கு. ஈஸியாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.